நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இங்கே மட்டும் தான், தில்ராஜ் மட்டும் இல்லை, இங்கேயும் பல ராஜுகள் இருக்காங்க. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை செலவு பண்ணிவிட்டு அதை மிகைப்படுத்தி சொல்கிறதுன்றது வந்து கிட்டத்தட்ட இது வந்து சங்கர் காலத்துலேருந்தே தொடர்ந்து வந்துட்டுருக்கு. 300 கோடி வசூலாயிடுச்சு அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காக, அதாவது விஜய் வந்து உயர்த்தி காட்டணும், இல்லை விஜய் மறுபடியும் நமக்கு அந்த வாய்ப்பு தரணுன்றதுக்காகவே நாங்கள் அவ்வளோ சம்பளம் வாங்குறோம். இப்போ தான் சார் இங்கே சினிமாவிலே ஒரு சாபக்கேடு, யார் அதிகமான சம்பளம் வாங்குறாரோ அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற அளவுக்குலாம் இங்கே நான் சினிமா விஞ்ஞானிகள் வந்துட்டாங்க. எப்படி வந்து விஜயை வந்து சூப்பர் ஸ்டாரை காட்டிலும் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக வந்து ஒரு பிம்பமாக காட்டினாங்கன்னா இப்படியான பொய்களை சொல்லி தான். உங்களுக்கு தெரியும், கோல்டு காயின் கும்பலை வச்சு தான் சொல்ல வச்சாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பெரிய, ஏன்னா அவர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இன்னமும் இவனுங்க என்னமோ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மாதிரியும் இவனுங்க என்னமோ சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கிற மாதிரியும் இவங்களுக்கு எப்படி தெரியும்? யாராவது கேட்குறாங்களா? இந்த ரெண்டு பேரை தவிர்த்துட்டு மூன்றாவது நபர்கள் இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் இவன் எவ்வளோ சம்பளம் வாங்கினான்னு சொல்லிட்டு இப்படி சொல்ல வைக்கிறது. நான் இந்த படத்துக்கு இவ்வளோ சம்பளம் கொஞ்சம் கொஞ்சம் பில்டப் பண்ணுங்கள் சார், என்னை பற்றி நான் ஓகே சார் பண்ணிடலாம் சார், அமௌண்ட் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பில்டப் பண்ணலாம் சார். வேறு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலோட, உடல் உபாதையோட, நோயோட, உடல் நோய் தெரியும் அவருக்கு இருக்குது, தெரியும் உங்களுக்கு, ஸ்டண்ட் வச்சிருக்கிறா எல்லாம் தெரியும். அதை தாண்டி வந்து கேட்டால் 75 வயசு, 175 படம், யார் இருக்கிறாங்க உலகத்தில்? யாராவது ஒருத்தரை காட்டுங்க. நான் இப்போ சொன்ன அந்த அதிசய பிறவின்றதை நான் விட்ரா பண்ணிக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் தயாரிப்பாளர் டில்ராஜு அவர்கள் வீடு, அலுவலகம் மற்ற எல்லா இடங்களிலுமே ரெய்டு நடத்தியிருக்காங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
அதாவது எப்படின்னா, ஒரு படம் வந்து எவ்வளோ வந்து அதுக்கு ஃபண்டு அலாட் பண்ணுறாங்களோ அதை வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருந்தால் இந்த சிக்கல் இல்லை. இது தில்ராஜ் மட்டும் இல்லை, இந்த விதமான ஒரு விதமான நோய் இது. என்னென்னா, ஒரு பட்ஜெட் செலவு பண்ணிவிட்டு படத்துக்கு அதை அப்படியே 4 மடங்காக சொல்கிறது, ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கணுன்றதுக்காகவே வந்து இந்த காட்சிக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணோம், இந்த பாடலுக்காக வந்து இத்தனை கோடி செலவு பண்ணோம்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறது. எல்லாம் வந்து உங்களுக்கு தான் தெரியுமே, நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இங்கே மட்டும் தான், தில்ராஜ் மட்டும் இல்லை, இங்கேயும் பல ராஜுகள் இருக்காங்க. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை செலவு பண்ணிவிட்டு அதை மிகைப்படுத்தி சொல்கிறதுன்றது வந்து கிட்டத்தட்ட இது வந்து சங்கர் காலத்துலேருந்தே தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதாவது பிரம்மாண்டத்தை காட்டணும், இவர் ஒரு பெரிய பிரம்மாண்ட இயக்குனர்னு காட்டணுன்றதுக்காகவே எல்லாமே 100 கோடி, 200 கோடி, 300 கோடி இப்படி காட்டுறது தான். ஸோ இதனுடைய விளைவு தான் என்னென்னு கேட்டால், உண்மையான இதில் வந்து என்னென்னா, ஒரு தயாரிப்பாளரே இதை சொல்கிறது தான் ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். இங்கே இந்த சினிமா சம்மந்தமாக விமர்சனம் பண்ணக்கூடியவங்களுக்கு அவங்க அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு பக்கம், அவங்க சொல்கிறது வந்து எவிடன்ஸாக நிற்காது. பட் தயாரிப்பாளரே வந்து ஒரு மிகைப்படுத்தி சொல்லும்போது வெற்றிக்காக சொல்கிறது தான் இது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாயை பொளக்கணும் கேட்ட உடனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அதுக்கான தொகையை செலவு பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து இவங்க சொல்லக்கூடிய வந்து 4ல் ஒரு பங்கு கூட இருக்காது. அப்படி வந்து இந்த தில்ராஜ் வந்து ஓவராக பில்டப் பண்ணார் இந்த கேம் சேஞ்சர் படத்துக்காக. ஒரு பாடலுக்கே வந்து 15 கோடி செலவு பண்ணேன் அப்படின்லாம் வந்து நிறைய ஊடகங்களில் செய்தி வரும். அட்லீஸ்ட் ஊடகங்களில் செய்தி வந்து வேற யாராவது சொன்னால் கூட இல்லைங்க உண்மை நிலை இதுதான்றதை சொல்லணும். ஏன் இப்போ சொல்லாமல் தவிர்க்கிறாங்கன்னா, அப்போது அவங்களே விரும்புகிறாங்க இதை, இல்லை அவங்க சொல்ல வைக்கிறாங்க பிரம்மாண்டத்தை காட்டணுன்றதுக்காக. அதனோட விளைவு தான் இப்போ வந்து கேட்டிங்கன்னா, அவர் வந்து சரி இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னா அப்போ எவ்வளோ வருவார். இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, செலவு பண்ணதும் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பக்கம், இன்னொன்று கலெக்ஷன் ஆகாத படத்துக்கு உங்களுக்கு தெரியும், வாரிசு படத்துக்கு வந்து 300 கோடி வசூலாயிடுச்சு அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காக, அதாவது விஜய் வந்து உயர்த்தி காட்டணும், இல்லை விஜய் மறுபடியும் நமக்கு அந்த வாய்ப்பை தரணுன்றதுக்காகவே நாங்கள் அவ்வளோ சம்பளம் வாங்குறோம். இப்போ தான் சார் இங்கே சினிமாவிலே ஒரு சாபக்கேடு, யார் அதிகமான சம்பளம் வாங்குறாரோ அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற அளவுக்குலாம் இங்கே நான் சினிமா விஞ்ஞானிகள் வந்துட்டாங்க. யார் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்களோ அவங்க தான் சூப்பர் ஸ்டார். அப்படி ஒரு வந்து இங்கே அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இங்கே தமிழ் சினிமாவில், அடுத்து தெலுங்கு சினிமா, இந்த மாதிரி மற்ற இடங்கள் எல்லா வீட்லேயும் இந்த பிரச்சனை வந்துடுச்சு. ஸோ அதனுடைய விளைவு தான் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அப்போ வந்து ஐடி ரைடு வரதுக்கான வாய்ப்பு, ஐடி ரைடு இடி ரைடுலாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதுதான் இப்போ நடக்குது. தானே ஆப்பு மேலே ஏறி உட்காரது தான் இந்த தில்ராஜ் பண்ணுறது. தில்ராஜ் மாதிரி ஆட்கள் அவங்களே ஆப்பு மேலே ஏறி உட்காரது தான் இது.
இல்லை சார், இந்த சம்பந்தமாக கடைசியாக வந்து அவர் கேம் சேஞ்சர் அந்த படத்துடைய ப்ரெஸ் மீட் ஆடியோ லான்ச்சில் கூட கடந்த திரைப்படம் வந்து நான் பைலிங்குலில் எடுத்தேன், இந்த படம் எனக்கு பெரிய லாஸ் அப்படின்னாரு. அது என்ன படத்தை சொல்கிறாருன்னா வாரிசு திரைப்படத்தை தான் அவர் சொல்கிறாரு. ஓகே, அந்த திரைப்படம் பெரிய லாஸ்ன்றாரு. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு அந்த திரைப்படம் வந்து 300 கோடி வசூல், 350 கோடி வசூல், நடிகர் விஜய்க்கு இத்தனை கோடி சம்பளம்னு உட்காந்து இங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அவங்களும் இப்போ என்ன பண்ணுவாங்க இது பேசுனதுக்கு?
அதுதான் சார் அவங்களுக்கு என்ன சார், அன்றைக்கி பேசிட்டாங்க, வியூவர்ஸ் வந்துட்டாங்க, கை தட்டிட்டாங்க, கடந்து போயிட்டாங்க. விஜய் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பார்வை வந்துடுச்சு, அவங்களுக்கு பணம் வந்துடுச்சு பேங்க்கில், சரிங்களா? ஸோ வியூவர்ஸ் மூலமாக தான் பணம். இப்படி வந்து ஒரு கதையை எடுத்து விட வேண்டியது தான் இது. எல்லாருக்குமே தெரியும் இவங்க வந்து உருட்டுறாங்கன்னு தெரியும். எப்படி சார் சம்பளம் வந்து ஒரு நடிகர் வந்து சம்பளம் வாங்கக்கூடியதை வெளிப்படையாக எவ்வளோ சொல்லுவாங்களா? இது வரைக்கும் யார் சொல்லியிருக்கிறாங்க நான் இவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கிறேன்ட்டு? யாரும் கிடையாது. சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது தான். ஆனால் இன்னொருத்தர் சொல்லும்போது இவர் விஜய் வந்து 200 கோடி சம்பளம் வாங்கிட்டா சொல்லும்போது அதை மறுக்கணும். அட்லீஸ்ட் தயாரிப்பாளராவது மறுக்கணும். சார் ஒரு வதந்தியே வருதுன்னு வச்சுக்க சார், ஒரு குற்றச்சாட்டு வருது அல்லது ஒரு வதந்தி வருதுன்னா அந்த வதந்திக்கு வந்து அந்த வதந்தி உங்களுக்கு எதமாக இருக்குது, வெத வெதப்பாக இருக்குது. எப்படி வந்து ஒரு சுடுதண்ணியில் குளிக்கும் போது வெது வெதுப்பான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு வெது வெதுப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, எதமாக இருக்குது. ஆஹா பரவாயில்ல நம்மளை பற்றி இப்படி சொல்கிறாங்க. அப்போ பார்க்குறவங்க பார்வைக்கெல்லாம் இவன் ஒரு 50 கோடி தான் வாங்கியிருப்பான், ஆனால் 200 கோடி சொல்லும் போது அது வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆகிடுது.
அதனால் அவங்க கடந்து போகிறாங்க. ஆனால் இங்கே யாருக்கு வழி? தயாரிப்பாளர் தான் வழி. நீங்கள் ஒரு பக்கம் வந்து படம் நஷ்டம்னு சொல்லும் போது, ஐயோ 300 கோடி படம் வந்து பணம் போட்டு நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்கிறாருங்க. அப்போ அடுத்தது இன்னொரு படம் நீங்கள் எடுக்கிறீங்க, எப்படி முடியும்? 300 கோடி நான் வந்து போட்டு படம் லாஸ்ன்னு சொல்கிறீங்க, பாதி தான் 150 கோடி தான் வந்ததுன்னு சொல்கிறீங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் எப்படி அடுத்த படத்துக்கு போகிறீங்க? ஸோ இதெல்லாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காக. எப்படி ஒரு இயக்குனருக்கு ஒரு நோய் இருக்கோ, நீண்ட வருடமாக படம் எடுத்தாருன்னா ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், அதிக பொருட்செலவில் அதிக பணம் செலவில் பண்ணி எடுத்தாருன்னா ஒரு பிரம்மாண்ட இயக்குனர். அப்படி தான் போயிடுச்சு இங்கே. அதனால் இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா தயாரிப்பாளர்கள் வந்து வெளிப்படைத்தன்மை இருந்தால் பிரச்சனையே இல்லை. நீங்கள் சம்பளத்தை பிளாக்கில் கொடுங்க, ஒயிட் கொடுங்க, ஒரு வதந்தி இது மாதிரி வருதுன்னா அட்லீஸ்ட் இல்லைன்னா சொல்லுங்கள். நீங்கள் உண்மையான செலவு நீங்கள் சொல்ல வேணாம் சார், உங்களுக்கு சிக்கல் வருதுன்னா. ஆனால் ஒரு பொய்யான தகவல் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு படம் வந்து 300 கோடி ரூபாய் செலவு பண்ண கேட்டால் அது உண்மையான தகவல் இல்லை அப்படின்னு மறுக்கணும். நீங்கள் அமைதியாக கடந்து போனீங்கன்னா ஆமான்னு ஆயிடுதுல்ல. மௌனம் சம்மதத்துக்கு பொருள் சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. நீங்கள் மறுக்கணும்ல, நீங்கள் எவ்வளோன்னு கூட நீங்கள் சொல்ல வேணாம், இல்லைங்க அவங்க சொல்கிறது பொய் அப்படின்னு சொல்லணும்ல.
என்ன காரணம்னா சார், அந்த திரைப்படத்துக்கு கூட துணிவுன்னு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு அஜித் அவர்கள்.
ஆமாம்
எந்த காரணத்தினாலையும் அவர் வந்து மேலே போயிடக்கூடாதுன்றத ஒரு இதில் தான் இந்த மாதிரி போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்களா?
சார், இங்கே அதுதான் சார், இங்கே எப்படி வந்து நான் இது நேரடியாக சொல்கிறேன், எப்படி வந்து விஜயை வந்து சூப்பர் ஸ்டாரை காட்டிலும் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக வந்து ஒரு பிம்பமாக காட்டினாங்கன்னா இப்படியான பொய்களை சொல்லி தான். உங்களுக்கு தெரியும், கோல்டு காயின் கும்பலை வச்சு தான் சொல்ல வச்சாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பெரிய, ஏன்னா அவர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இன்னமும் இவனுங்க என்னமோ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மாதிரியும் இவனுங்க என்னமோ சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கிற மாதிரியும் இவங்களுக்கு எப்படி தெரியும்? யாராவது கேட்குறாங்களா உங்களுக்கு எப்படி தெரியும் அவர் எவ்வளோ சம்பளம் வாங்கினார்? ஆதாரம் ஏதாவது இருக்கா? கிடையாது. கேட்டால் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு இப்படி தானே பொய்யை தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி பொய்யை சொல்கிறாங்க, பொய் சொல்ல வைக்கிறாங்க. கோல்டு காயின் கொடுத்து நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுங்கள் பாருங்கள், எவ்வளோ சம்பளம், நான் 150 கோடி சம்பளம் வாங்குறதா கேட்டேன், இவ்வளோ ரூபா செலவு பண்ணி பிரம்மாண்டமாக செட்டு போட்டு தயாரிக்கிறதா கேள்வி வந்திருக்குன்னு ஒரு 3 பேர் உட்காந்து பேசுகிறான். அப்போது இங்கே எப்படி சார் முழுக்க முழுக்க வந்து தனிப்பட்ட ஒரு அந்தரங்கமான விஷயம் இவங்க சம்பளம் வாங்குறது. ஒன்று அவங்க சொல்லணும், சம்பளம் வாங்குறோம் சொல்லணும், ஒன்று சம்பளம் கொடுக்குறோம் சொல்லணும். மூன்றாவது நபர் எப்படி சொல்கிறான்? இதை முதல்ல புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியும், சம்பளம் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு பேரும் தவிர்த்துட்டு மூன்றாவது நபர்கள் இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் இவன் எவ்வளோ சம்பளம் வாங்கினான்னு சொல்லிட்டு இப்படி சொல்ல வைக்கிறது. நான் இந்த படத்துக்கு இவ்வளோ சம்பளம் கொஞ்சம் கொஞ்சம் பில்டப் பண்ணுங்கள் சார், என்னை பற்றி நான் ஓகே சார் பண்ணிடலாம் சார், அமௌண்ட் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பில்டப் பண்ணலாம் சார். அப்படி பண்ணும்போது தான் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவோட இப்போ ஒரு புதுசாக ஒரு தயாரிப்பாளர் வந்தால் கூட அவர் பயப்படுறதுக்கு காரணம் இதுதான். இவங்க சொல்கிறாங்கல்ல, சின்ன படத்தை தயாரிக்கிறவங்கெல்லாம் உப்மா கம்பெனி சொன்னான். யார் சொன்னது யாரும் உங்களுக்கே தெரியும்.
நடிகர் சங்கத்துக்கு ஒரு பொதுச்செயலராக சொல்கிறானான்னு கேட்டால் வந்து உப்மா கம்பெனிங்க ஒரு சின்ன படம் தயார். அதோட என்னன்னு கேட்டால் பைல்வான் முன்னாடியே சொன்ன வார்த்தை என்ன சொன்ன வார்த்தைன்னா, அவர் அப்போ அங்கே இருந்தார். இதே விஷால் சொல்லும் போது இந்த லோ பட்ஜெட்டை படத்தெல்லாம் நீங்கள் படம் தயாரிக்காதீங்க. ஏன் சார்? இன்றைக்கி எடுத்துங்க, ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 படத்துக்கு மேலே வரப்போகுது. சரிங்களா? 10 படத்துக்கு மேலேயே வரப்போகுது. எல்லாமே வந்து லோ பட்ஜெட் படம் தான். அப்போ சொல்ல முடியுமா நீங்கள்? ஒரு மாதத்துக்கு 2 படம் கூட வரப்போகுது சார், எல்லாமே லோ பட்ஜெட் படம் தான். இப்போ இதெல்லாம் வந்து அதான் பெரிய அதிமேதாவித்தனமாக பேசுறது. நீங்கள் வந்து முதல்ல ஃபீல்டில் நிற்கணும். 10 வருஷம் உங்களால் நிற்க முடியல. 10 படம் ஹிட்டுனா 10 படம் ஃபெயிலியர் கொடுக்குறீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இதெல்லாம்? இப்படி தான் வந்து பேசி தான் வந்து சினிமாவை வந்து சார் ஏன் சார் வந்து ஏவிஎம் மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சினிமாவுக்காக வந்து ஒரு டெடிகேஷனோட வேலை செஞ்சவங்க தயாரிப்பாளர்கள். அவங்கெல்லாம் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. எப்படி சினிமா தயாரிப்பையே சூதாட்டம் மாதிரி பண்ணுறானுங்க. இத்தனை கோடி போட்டு அத்தனை கோடி எடுத்தணுன்ட்டு 3 நாளைக்கு மேலே ஒரு படமும் ஓட மாட்டேங்குது. அதிகபட்சம் 4 நாள் தான். 5வது நாள் வந்து சக்ஸஸ் மீட் பண்ணிடலாம். அது சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ அந்த லட்சத்தில் இருக்குது. 100 நாள் கழிச்சா தான் சார், 101வது நாள் தான் சார் வந்து விழாவே கொண்டாடுவாங்க. சில்வர் ஜூப்ளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடின காலம்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் இப்போ அதை நினச்சி கூட பார்க்க முடியாது வச்சுங்களேன். அட்லீஸ்ட் ஒரு 50 நாள் கடந்த பிறகாவது வந்து ஒரு விழா நடத்தணும்னு கேட்டால் 5வது நாளே வந்து சக்ஸஸ் மீட் நடத்துகிறான். ஏன்னா அதை வந்து இவனை நிற்க வைக்கணும். ஏன்னா இவன் வந்து தோல்விப்பட இயக்குனர் பேர் வாங்கிடக்கூடாது இல்லை, அதுக்காக இப்படி தான் சினிமா வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. இன்றைக்கி ஏன் ஏவிஎம்லாம் வந்து ஏன் விட்டுட்டு போயிட்டாங்க? ஏன்னா சினிமாவே சூதாட்டம் மாதிரி இருக்குது. ஸோ அவங்க நேர்மையாக தொழில் பண்ணவங்களாம் சினிமா விட்டு போயிட்டாங்க. நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் அவசரப்பட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான விஷயங்கள் தான் சார் வந்து சினிமா வந்து அழியறதுக்கு காரணமே. முதல்ல வந்து கேட்டால் எதை பேசணும்னு இருக்குது. இதை வந்து ஒரு இது மாதிரியான ஒரு தகவல் வருதுன்னா தயாரிப்பாளரே தானாக முன் வந்து இது இவங்க சொல்லக்கூடிய தகவல் வந்து உண்மை இல்லை. ஒரு பாடலுக்கு வந்து 15 கோடி செலவு பண்ணான்றான். அந்த 15 கோடியில் என்னென்னலாம் அடங்கும்? கதாநாயகன் சம்பளம் அடங்குமா? டான்ஸ் ஆடுற சம்பளம் அடங்குமா? அதை வந்து நடன இயக்குனர் சம்பளம் நான் வந்து அடங்குமா? எதெல்லாம் வந்து அடங்கும்? 15 கோடினா என்ன கணக்கு சொல்லுங்கள். இப்படியெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு எடுத்து 1 கோடி செலவு பண்ணால் பெரிய விஷயம் ஒரு பாட்டுக்கு. அப்படி ஒன்றும் எல்லாமே நீங்கள் க்ரீன் மேட்டில் தானே எடுக்கிறீங்க.
அப்புறம் என்ன சீனை வந்து இப்போ இனிமேல் ரொம்ப ஏமாற்ற முடியாது. எல்லாம் க்ரீன் மேட்டில் எடுத்துட்டு 15 கோடி செலவு பண்ணேன், 30 கோடி செலவு பண்ண கணக்கு எழுத வேண்டியது. எது கணக்கு காட்டுறதே எதுக்கு? குறுக்கு வழியில் படம் ஜெயிச்சா மாதிரி காட்டுறதுக்கான வேலை தான் சார் இதெல்லாம். அதுக்கான உத்தி தான் இது, கேவலமான உத்தி இது.
இல்லை சார், ஏன்னா இவர் தான் வந்து அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற இஷ்யூக்கு சண்டை ஆரம்பித்து வச்சதே இவர் படத்துல இருந்து தான், உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம் சார், அந்த வாரிசு படத்தில் தானே ஆரம்பிச்சது, அது தொடர்ச்சியாக தான் அந்த பேசப்பட்டது. எதுக்காகன்னு கேட்டால் தன்னை உயர்த்தி காட்டணுன்றதுக்காக. ஆனால் காலம் எல்லாத்துக்கும் பதில் இருக்குது சார், காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். நீங்கள் வேணா பாருங்கள். ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன், இது வந்து ரஜினிக்கு ஆதரவாக சொல்கிறேன்னு நான்லாம் ஆதரித்து தான் அவர் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு கிடையாது. அவர் அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த எல்லையை கடந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு அதிசய பிறவியாக ஆயிட்டார். 175 படம், 75 வயசில் இன்றைக்கும் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3-4 படங்கள் இருக்குது. இன்றைக்கும் ரெஸ்ட் இல்லாமல் உழைக்கிற ஒரு மனுஷன். அவர் கூட களத்தில் இருந்தவங்க எல்லாம் காணாமல் போயிட்டாங்க, காலமாயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் வந்து அவர் இந்த வயசில் வந்து அவர் வந்து ஸ்ட்ரகிள்ன்ற ஸ்ட்ரகிள் தான் இது. இது ஒரு வகையான வந்து கேட்டினா வந்து ஒரு ஒர்க்கிங் ஸ்ட்ரகிள் இது. நான் உழைக்கும் போராட்டம் மாதிரி தான் அவர் வந்து பண்ணுறது. தன்னுடைய உடல்நிலை எப்படிப்பட்ட உடல்நிலை இதெல்லாம் கடந்து அவர் நிற்கிறார்ல சார். அவர் கூட வந்தவங்க எல்லாம் இந்தியா ஃபுல்லாக கேட்டால் ஏன் உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்களான்னு தெரியல. அந்த சூப்பர் ஸ்டாருங்க யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்கள்? ஹாலிவுட்லேயாவது யாராவது இருக்காங்களா இன்றைக்கும் அதே ஸ்டாண்டர்டில் சொல்லுங்கள்? அதனால் வந்து சூப்பர் ஸ்டார் அந்த எல்லையை கடந்து வந்து கேட்டினா வந்து ஒரு அதிசயமாக பார்க்குற அளவுக்கு ஆகிட்டார். அவர் படமே ஒரு அதிசய பிறவின்னு ஒரு படமே நடிச்சிருக்காரு. அது உண்மையாயிடுச்சு. இதுதான் உண்மை. நான் மிகைப்படுத்தி சொல்ல, இது 100% உண்மை. வேறு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலோட, உடல் உபாதையோட, நோயோட, உடல் நோய் தெரியும் அவருக்கு இருக்குது, தெரியும் உங்களுக்கு, ஸ்டண்ட் வச்சிருக்கிறா எல்லாம் தெரியும். அதை தாண்டி வந்து கேட்டால் 75 வயசு, 175 படம், யார் இருக்கிறாங்க உலகத்தில்? யாராவது ஒருத்தரை காட்டுங்க. நான் இப்போ சொன்ன அந்த அதிசய பிறவின்றதை நான் விட்ரா பண்ணிக்கிறேன். சொல்லுங்கள் சார், யாராவது சொல்லுங்கள், யாராவது கமெண்ட்டையாவது போடுங்க. நிற்கிறாருல இன்றைக்கும். இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர சும்மா இதெல்லாம் விட்டுட்டு இந்த தயாரிப்பாளர் சொல்கிறான், இவன் இந்த கோல்டு காயின் கும்பல் சொல்கிறான்னா நம்பக்கூடாது.
சார், இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது வாரிசு மற்றும் துணிவு அப்படின்னு ரெண்டு படங்கள் ஒன்றா பொங்கலுக்கு வெளியாகியது.
ம்
வாரிசுவோட அந்த ஆடியோ லான்ச் விழாவில் எனக்கு நானே போட்டி அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. எனக்கு நானே போட்டி, என் படங்களுக்கு நானே போட்டி அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம்
படம் வெளியாகி ரெண்டாவது நாள் போஸ்டர்ல பொங்கல் வின்னர் அப்படின்னு வருது.
ம் ம்
அந்த படம் போட்டின்றவர் ஏன் பொங்கல் வின்னர்னு போடணும்?
அதுதான் சார் இப்போ புரியுதுங்களா? இதன் மூலமாக என்னன்னு கேட்டிங்கன்னா சார், நான் தான் உங்களுக்கு சொல்கிறேன் சார், ராத்திரியோட ராத்திரியாக பணத்தை கொடுத்து பாலாபிஷேகம் பண்ண சொன்னவங்களாம் இருக்கிறான் சார்.
நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இரவோட இரவாக வந்து கட்டுக்கட்டாக பணம் கொடுத்து என்னை கொஞ்சம் முதல்ல பேசுங்க, அஜித்தை இரண்டாவதாக பேசுங்க, என்னை முன்னிலைப்படுத்தி பேசுங்கன்னு சொன்ன ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ நான் சொல்கிறேன் சார், அவங்கவுங்களுக்கு நீங்கள் என்ன தான் பில்டப் பண்ணாலும் இன்றைக்கி பிப்ரவரி 6ஆம் தேதி பாருங்கள், ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமா தியேட்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு என்ன ஒரு ஆரவாரம் அல்லோகலப்படுன்னு பாருங்கள். என்னென்ன கேலி கிண்டல் அத்தனைக்கும் பதில் வந்து அந்த படத்தோட வெற்றி மூலமாக கொடுப்பாரு அஜித். ஸோ அதனால் இங்கே வந்து நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் செயற்கையாக நீங்கள் ஃபேப்ரிகேட் பண்ணுறது என்றைக்கும் வந்து உருவாகிறது வேறு சார், க்ரியேட் பண்ணுறது வேறு, ஃபேப்ரிகேட் பண்ணுறது வேறு, உருவாகிறது வேறு, தயாரிக்கிறது வேறு. நீங்கள் என்ன தான் தயாரித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சாயம்லாம் வெளுத்துரும். ஆனால் இயற்கையாக உருவாகிறது ஒன்று இருக்குது பாருங்கள், அது அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கும். இப்போ நீங்கள் இவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் வந்து என்ன உருவானார் அவர், அஜித் வந்து உருவானார், விஜய் வந்து தயாரிக்கப்பட்டவர். இந்த டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இங்கே உருவாகிறது வேற, தயாரிக்கப்படுறது வேற, கிரியேட் பண்ணுறது வேற, ஃபேப்ரிகேட் பண்ணுறது வேற. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இல்லை சார், எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, அப்போ வந்து எனக்கு போட்டியே இல்லைன்னு சொன்னவர் வந்து ஏன் மறுநாள் படம் வெளியான மறுநாள் போஸ்டரில் பொங்கல் வின்னர் ஏன் போடணும்? போட்டி இல்லைன்னு சொன்னவர் பொங்கல் வின்னர் போடக்கூடாதுல்ல சார்?
அதுதான் சார், நீங்கள் போட்டி இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் வின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. போட்டி இருந்தால் தானே வின் பண்ணணும். இப்போது ஒரு இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு 4 பேரோட சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு ரன்னிங் ரேஸே போகிறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நீங்கள் சொல்லலாம் என்னென்னு கேட்டால் வந்து நான் தான் வின் பண்ணேன்னு சொல்லிட்டு. நீங்கள் தான் சொல்கிறீங்களா, யாருமே கண்டஸ்டண்ட்டே வரவே இல்லை, கூட இப்போ வந்து ஓடுறதுக்கே யாருமே வரவே இல்லை, அப்போ நீங்கள் தான் வின்னு இல்லையா? அப்படி தான் இருக்கணும். அப்போ ஏன் வந்து பொங்கல் வின்னர் போடுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு போட்டி இருக்கிறாங்கன்றது உறுதியாகுது. அந்த வின்னர் போஸ்டர் கூட யார் அடிச்சிருப்பாங்கன்றீங்க, நீங்களே பணம் கொடுத்து அடிக்க வேண்டியது தான். அப்படி தானே சார் நடந்துட்டு இருக்கு. அதுக்குன்னே 3 பேர் இருக்கிறாங்க, திட்டுற மாதிரி பாராட்டுறது. ஏன்னா பணம் வாங்கிட்டு, ஏன்னா ஒரே நம்ம மக்கள் முழிச்சுப்பாங்கல்ல. என்னங்க வந்து பார்த்தீங்களா, அவர் விஜய் கூட தாக்கி தாங்க பேசுகிறாங்க. அது எதுக்கு? ஒரு வீடியோ அப்படி போட்டால் தான் மக்கள் நம்புவாங்க. அடுத்தது ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு எந்த வார்த்தையை வேணாலும் பண்ணிக்கலாம் சார். அந்த கோல்டு காயின் கும்பலுடைய அந்த ஒரு வார்த்தை, ரஜினி கௌரவ super star, real super star Vijay தான் சொன்னதை ஏற்றுக்கவே முடியாது. ரஜினி அவருடைய என்ன சொன்னாங்க, கால் சுண்டு விரல் நகத்தில் இருக்கிற அந்த அழுக்கு கூட ஈடாக மாட்டார் விஜய். ஏன்னா அவருடைய உழைப்பு, அவர் சினிமாவில் வந்து வந்த காலகட்டம், அவர் சினிமா வரும்போது இவங்க அப்பா படத்தை சினிமாலே இல்லை சார், நாடகத்தில் இருந்திருப்பார். நிச்சயமாக எஸ்எஸ்சியை குறைச்சி மதிப்பு இல்லை, எஸ்எஸ்சி நாடகத்துறையிலேருந்து வந்தவங்க தான்.
ஆனால் வந்து அவர் வந்து அந்த ஸ்டார் வேல்யூ பைரவி படம் வரும்போதெல்லாம் அந்த ஸ்டார் வேல்யூ இருக்கும்போது கேட்டால் இவங்கெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குமஸ்தா வேலை இருந்திருப்பார். நிச்சயமாக நாடகத்துறையில் இருந்தார். ஆனால் அவர் குமஸ்தா அடிப்படையில் அவங்க அப்பா வந்து எஸ்எஸ்சி வந்து ஒரு குமஸ்தா, அவருக்கே தெரியும், அவரே சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் யாரை யாரோட ஒப்பிடுறாங்க, ஒப்பிடணும்னு ஒரு விவஸ்தை வேணும். முட்டாள்தனமான அறிவு கட்டத்தனமானது வந்து கேட்டால் ரஜினியோட கொண்டு வந்து விஜய் ஒப்பிடுறதே.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் மீண்டும் பயணிப்போம் sir. Thank you very much sir.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.